Dealers. ஐயோ இல்லைங்க, அப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. Okay, done. Okay, hello, hi, very good evening. இப்போ நம்ம கூட வந்து as I told you that I'm going to be getting the dealers to be on the stage, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய், உங்கள் பேர், உங்கள் கம்பெனி பேர் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
RST Enterprises, Kundrathur, Saranya.
Saranya. Okay Saranya, நேற்றை விட இன்னைக்கு எப்படி இருக்கு க்ரௌடோட ஃபால்?
ஆக்சுவலாக நேற்றை விட இன்றைக்கி நல்ல ஸ்கோப் இருக்குது. நேற்று எதிர்பார்த்ததை விட இன்றைக்கி ஒரு ஜாஸ்தியாக தான் வந்திருக்காங்க வாக்கின்ஸ் எல்லாம்.
ஸோ பாசிட்டிவாக இருக்கா?
Positive, very positive.
Okay, so yes, ஏதாச்சும் நீங்கள் வந்து சொல்லணும், ஃபீட்பேக் ஏதாச்சும் கொடுக்கணும், கஸ்டமர் உங்ககிட்ட ஏதாச்சும் கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய கஸ்டமர் நிறைய கேள்வி கேட்டிருப்பாங்க, அதில் நீங்கள் திணறின ஒரு மூமெண்ட் அந்த மாதிரி அதை எங்ககிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக நாங்கள் திணற மாதிரி இது வரைக்கும் KAG tiles எங்களை விட்டது கிடையாது. ஆக்சுவலாக அவங்க எல்லாமே எங்களுக்கு எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆஸ் அ கஸ்டமர் வைஸ்லேயும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. So I am very thankful for the KAG group of companies and KAG tile டிசைனர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணுறேன். Because இங்கே இருக்கிற யூனிக் டிசைன்ஸ் எந்த கம்பெனிஸ்லுமே இல்லை. ஸோ பர்டிகுலராக குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இல்லாமல் நான் அவங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணுறேன்.
Thank you so much sir. நீங்கள் பேசவே மாட்டீங்களா? அப்படியா? ஓகே, சந்தோஷம். ஹாப்பியா நீங்கள் KAG எக்ஸ்போவில் வந்து?
ஹாப்பி தான் மேடம்.
நீங்கள் ஹாப்பினா நாங்களும் ஹாப்பி, நாங்கள் ஹாப்பினா customer happy. Thank you so much both of you for joining. நல்ல பிஸ்னஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு I wish all the very best to both of you. Thank you.